மேஷ ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே சிவபெருமான் சிந்தனையாகவே இருக்க வேண்டும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று அந்த சிவபெருமானின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டிய நாள். ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, நேசன் அடி போற்றி, நெய்யத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று அவன் தாளை வணங்க வேண்டியதுதான் இன்னைக்கு வேலை. ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இரண்டு ஐந்து கூடைய புதனும் சந்திரனும் ஏழில் இணைந்து குருவால் பார்க்கப்படுவது யோகம். ஏழாம் இடத்துல புதன் சந்திரன் நல்ல ஒரு சேர்க்கை, அது நன்மை செய்யும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் ராசி அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறுகிறது, அதுவும் நல்லதுதான். எனவே இது ஒரு மிக மிக சிறப்பான அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பம் அமைதியாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே திடீரென ஒரு அக்கறை அதிகரிக்கும். மேல படிக்கணும் மேல படிக்கணும் அப்படிம்பாங்க. படிக்க வைங்க, நல்லா படிப்பாங்க. படிக்க விரும்பும் குழந்தைகளை தடுக்க கூடாது. படி அப்படின்னு நல்லா என்கரேஜ் பண்ணணும். ஆனா என்ன ஒரு பிரச்சனைன்னா, நான் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறேன்னு அடம் பிடிச்சிட்டு சில பசங்க போறாங்க, படிக்கிறாங்க, அப்புறம் இங்கேயே வேலை பார்க்க போறேன்றாங்க, வேலை கிடைக்கல. இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி படிச்சிருக்கேன், அந்த போட்ட காசையாவது எடுக்கணும், கல்விக்கு செலவு செய்த பணத்தையாவது சம்பாதிக்க வேண்டும், அது சம்பாதிச்சுதான் வருவேன் அப்படின்னு அங்கேயே உட்காந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஏஜ் தான் முக்கியமான ஏஜ், அதுல சும்மா இருக்கக்கூடாது. இந்த பசங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அங்க போய் படிச்சுட்டு வேலை கிடைக்காம நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. படிச்சா உடனே வேலை கிடைக்குமா, அந்த மாதிரி படிப்பு எடுத்து படிக்கணும். படிச்சுட்டு வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு சந்தேகத்தோட எல்லாம் படிக்கக்கூடாது. என்ன படிப்பு படிச்சா உடனே வேலை கிடைக்குமோ அது படிக்கணும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாடாக விளங்குகிறது. ஆறுக்குடையவன் இரண்டாம் இடத்திலே நீச்சமடைந்ததால் யோகம். கடன் பிரச்சனை எதா இருந்தா எல்லாத்தையும் செட்டில் பண்ணுவீங்க. உங்களுக்கு எங்கேருந்தா ஒரு பெரிய அமௌண்ட் வரும், எதிர்பாராத விதமா ஒரு அமௌண்ட் வரும். அந்த பணத்தை எடுத்து என்ன பண்ணுவீங்க, எல்லா கடனையும் அடைச்சிட்டு நீங்க மாட்டுல நிம்மதியா இருப்பீங்க. அப்படியே ஜாலியா ஊர் சுத்திட்டு இருப்பீங்க. ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்காது. கடனெல்லாம் அடைச்சிருவீங்க, பெரிய அமௌண்ட் வரும். கடனை அடைச்சிட்டு ஊர் சுத்திட்டு இருப்பீங்க. கடகராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்ற கஜகேசரி யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. குருச்சந்திர யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. அதுல நிறைய யோகங்கள்லாம் இருக்கு. கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம் இல்லாம இன்னும் சில அற்புதமான யோகங்கள்லாம் அதுல இருக்கு. எதிரெதிரே குருவும் சந்திரனும் பரஸ்பரம் பார்த்துக் கொள்ளும் போது அத்தகைய அற்புதமான கிரக அமைப்பு. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். கடகத்துக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கடகராசி வியாபாரிகளுக்கெல்லாம் பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் வரும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். கடகராசியிலே உள்ள திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இப்ப திருமணத்திற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக காணப்படுகிறது. இப்ப உடனடியா கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, அட்லீஸ்ட் பேசி முடிவு பண்ணி வச்சிருவாங்க. இன்னாருக்கு இன்னார் என்று அப்படின்றத தீர்மானம் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்களுடைய வாழ்க்கை துணை யார் அப்படிங்கிறத இப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் நன்மைகள் சற்று அதிகமாக நடைபெறும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உற்றார் உறவினர் நண்பர்கள் என பலரும் உங்களை வந்து சந்திப்பார்கள். அல்லது ஏதேனும் ஒரு பொது இடத்திலே நீங்கள் அனைவரையும் சந்திப்பீர்கள். அல்லது ஏதேனும் ஒரு விழாவிற்கு செல்வீர்கள்.
ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விழா, அதுல எல்லாரும் வருவாங்க. அங்க எல்லாரையும் பார்ப்பீங்க. சந்தோஷமாக எல்லோரோடும் சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். இயல் இசை நாடகம் போன்ற கலைத்துறையிலே தொடர்புடையவர்கள், அதிலே வேலை பார்ப்பவர்கள், அதை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் அந்த தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். நல்ல வளர்ச்சி, பெரிய முன்னேற்றம். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ராசி அதிபதியை குரு பார்க்கிறது, ராசியை குரு பார்க்கிறது, சுக்கிரனையும் குரு பார்க்கிறது. சுக்கிரன் வீட்டிலே உட்காந்து சுக்கிரனை பார்க்குது குரு. ராசியை குரு பார்ப்பதாலும் ராசி அதிபதியை குரு பார்ப்பதாலும் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். துலா ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள், சந்தோஷமான நாள். ராசி அதிபதியை குரு பார்க்கிறது. ராசிக்கு நாலாம் இடமான கேந்திரத்திலே வலுவாக ராசி அதிபதி சுக்கிரன் அமர்ந்து கொண்டிருக்கிறது. அதை குரு பார்க்கிறது. எனவே நீங்கள் இப்பொழுது நினைத்ததையெல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். காரிய சித்தி என்பது மிக முக்கியமான ஒன்று. நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். அதற்கான முயற்சியை நீங்கள் செய்தால் வெற்றி நிச்சயம். அது வியாபாரமா இருக்கலாம், இல்ல சொந்த விஷயமா இருக்கலாம், இல்ல குடும்ப சமாச்சாரமா இருக்கலாம், பர்சனல் விஷயமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, நீங்க இன்னைக்கு என்ன பண்ணணும்னு பிளான் பண்றீங்களோ அதை கரெக்டா பண்ணிடுவீங்க. உங்களுடைய வேலைகள் எல்லாம் நன்றாக நடைபெறும். அதில் எந்த தடையும் ஏற்படாது, எந்த சுணக்கமும் இருக்காது. குறித்த நேரத்திலே நினைத்த வேலைகளை நினைத்தபடி அழகாக முழுமையாக செய்து முடிப்பீர்கள். இறை பக்தி அதிகரிக்கும், தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு சிலர் புனித தலங்களுக்கு சுற்றுலா சென்று வருவார்கள். புனித சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா, ஆறுபடை வீடு முருகனை தரிசனம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இப்பொழுது ஒரு சில துலா ராசியினருக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு நல்ல நாள். ராசியிலேயே சந்திரனும் புதனும் இணைந்திருக்கிறது. ஒன்பது குடைவன் ராசியிலே இருப்பதால் தந்தைக்கு யோகம். ராசியிலே சந்திரன் இருப்பதால் மட்டுமல்ல, குரு பார்ப்பதால் மாசா மாசம் சந்திரன் ராசியை கடந்து ஒரு முறை செல்லும், அது முக்கியமல்ல. குருவின் பார்வையிலே சந்திரன் ராசியை கடப்பதால் தந்தைக்கு யோகம். உங்களுடைய தந்தையாரால் உங்களுக்கு நன்மை. அப்பா பிள்ளை உறவு ரொம்ப இணக்கமா இருக்கும். எனவே குடும்பம் அமைதியாக இருக்கும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எட்டு குடைவன் பனிரெண்டாம் இடத்திலே, பனிரெண்டு குடைவன் எட்டாம் இடத்திலே. இந்த எட்டு பனிரெண்டு குடைவர்கள் பரிவர்த்தனை பெற்றதால் விபரீத ராஜயோகம் என்கின்ற யோகம் ஏற்பட்டிருக்கிறது. அது தனுசு ராசிக்கு ஒரு பெரிய பதவியை கொடுக்கும். திடீர்னு நீங்க அவ்வளவுதான், நம்மளுடைய கெரியரே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிருப்பீங்க. கூப்பிட்டு உங்களுக்கு திடீர்னு ஒரு பதவி கொடுப்பாங்க. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை தருவார்கள். அதுக்கு புதுசா ஒரு சட்டம் கொண்டு வருவாங்க. உங்களுடைய நிறுவனத்திலே உங்களுடைய சேவை மீண்டும் தேவை என்று அழைப்பார்கள். நீங்கள் ஓய்வூதியதாரராக இருந்தால் உங்களுக்கு மீண்டும் இப்பொழுது பணி நியமன ஆணை கிடைக்கும். ஆச்சரியமா இருக்கும், இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் சில எதிர்பாராத நன்மைகள் நடைபெறும். தொழில் சம்பந்தமான, உத்தியோகம் சம்பந்தமான நம்ப முடியாத நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெற போகின்ற நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசியிலே சுக்கிரன் அமர்ந்து கொண்டிருக்கிறது. குரு பார்வை ராசிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அசையா சொத்து வாங்கலாம் என ஆலோசனை செய்வீர்கள். எங்க வாங்கலாம்? சிட்டிக்கு வெளியில போனா எங்க போனா சீப்பா கிடைக்கும்? சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு நல்லா போடுவான் விளம்பரம். பார்த்தா செங்கல்பட்டுல இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் கூட்டு போவோம் உள்ளுக்குள்ள. அந்த மாதிரி எல்லாம் இல்ல, நிஜமாவே நல்ல பிரைம் லொகேஷன்ல நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்க போறீங்க. அதற்கான யோகம் இப்பொழுது வந்து விட்டது. அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. குடும்பத்தில் ஏதேனும் பழைய ப்ராப்பர்ட்டி வரணும்னா இப்ப வரும். வரவேண்டி இருந்தால் அது பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு சர்ச்சையெல்லாம் முடிவுக்கு வந்து சுமூகமான முறையிலே சட்ட ரீதியாக நியாயமான முறையிலே சட்டத்திற்குட்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தின் பங்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும், திருமணம் நடைபெறும். திருமணம் தடைப்பட்டிருந்தால் இப்பொழுது மீண்டும் அது நடைபெறும். உங்கள் குடும்பத்தில் யார் கல்யாண வயசுல இருக்காங்களோ அவங்களுக்கு கல்யாணம். நீங்க இல்லைன்னா கூட அடுத்து உங்களுக்கு யார் கல்யாண வயசுல ஃபேமிலியில யார் இருக்காங்க. கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெற போகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ள போகும் நல்ல நேரம். விருந்து உபசாரங்களிலே கலந்து கொள்வீர்கள். உங்களை அனைவரும் புகழ்ந்து பேசுவார்கள். நீங்கள் எதிர்பார்ப்பது போலவே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கும். அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். உங்களை சுற்றி எல்லாருமே கலகலன்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க. நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். வியாபாரம் நன்றாக நடைபெறும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் திட்டமிட்டபடி அழகாக நடைபெறும். வரவேண்டிய பணம் எல்லாம் கைக்கு வந்துடும். வியாபாரிகளுக்கு பழைய பாக்கி எல்லாம் வசூலாம். நல்ல பணப்புழக்கம், ரொட்டேஷன் நல்லா வந்துட்டு இருக்கும். வியாபாரமும் நல்லா நடக்கும். எதிர்பார்த்ததை விட நல்ல வியாபாரம் நடக்கும். புத்தாண்டு சிறப்பு தள்ளுபடி அப்படின்னு போட்டு எல்லா ஸ்டாக்கையும் வித்துருவீங்க. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். குடும்பம் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. நாளை மறுநாள் திங்கட்கிழமை இன்னைக்கு அமாவாசை, ஹனுமத் ஜெயந்தி. அதிகாலை நேரத்திலேயே அமாவாசையும் திங்கட்கிழமையோட சேர்ந்து வர்றதுனால அரச மர பிரதட்சணம். எப்பெல்லாம் அமாவாசை திங்கட்கிழமையில வருதோ அப்பெல்லாம் அரச மர பிரதட்சணம் விடிகாலம்பர பண்ணும். அதிகாலை நூத்தி எட்டு முறை அரச மரத்தை பிரதட்சணம் செய்ய வேண்டும். பிரதட்சணம்னா சுத்தி வருது, வலம் வருதல். நூத்தி எட்டு தடவை சுத்தணும் அரச மரத்தை. என்னைக்கு? நாளை மறுநாள் அதிகாலை. நாளைக்கு சொன்னா நீங்க அதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்க மாட்டீங்களோங்கிறதுனால ஒரு நாள் முன்னாலே சொல்றேன். நாளைக்கு இல்ல, மண்டே திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரும்போது அந்த சூரிய உதயத்துக்கு முன்னால இருக்கக்கூடிய நேரம் இருக்கு இல்லையா, பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல சகல தேவதைகளும் அரச மரத்துக்கு வந்துடுறாங்களாம். அஸ்வத்த நாராயண பூஜைன்னு பேர் அதுக்கு பேர். அஸ்வத்த நாராயணனா தான் அந்த அரச மரத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பிள்ளையார் கோவில்கள்ல மற்ற இடங்கள்லாம் அரச மரம் இருக்கும். அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்து இருக்கும் சில இடங்கள்ல. ஆனா இந்த திங்கட்கிழமை ஏர்லி மார்னிங் இருந்தா தான் இந்த பிரதட்சணம் வரும். இப்ப வர்ற திங்கட்கிழமை வந்து அதிகாலை நேரத்திலேயே அமாவாசையும் இருக்கு. அமாவாசை திங்கட்கிழமை சேர்ந்தா அதிகாலை நேரத்தில் நூத்தி எட்டு முறை அரச மரத்தை வலம் வர வேண்டும். அது நாளை மறுநாள். அதே மாதிரி நாளை மறுநாள் அமாவாசை ஹனுமத் ஜெயந்தி. திங்கட்கிழமை அமாவாசை, திங்கட்கிழமை ஹனுமத் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் நாள். இன்று சனி பிரதோஷம். இன்னைக்கு சனிக்கிழமை பிரதோஷம், ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணும் இல்ல, திங்கட்கிழமை அமாவாசை, ஹனுமத் ஜெயந்தி.